sri lanka வில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகிப்பதற்காக கரம் பலகைகள் மற்றும் தாம் பலகைகளை இறக்குமதி செய்வதன் மூலம் அரசாங்கத்திற்கு 53 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கடந்த 2019ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்கள் மற்றும் சமர்ப்பணங்கள் நிறைவடைந்த பின்னர் இன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தீர்ப்புக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி பிரதிவாதிகள் தமது பதவியின் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்து தவறான செயலை செய்ததாக சுட்டிக்காட்டினார். இந்த தவறு காரணமாக பொது வரிகளிலிருந்து அறவிடப்பட்ட 53 மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை அரசாங்கம் இழந்துள்ளதாகவும் இது பொதுமக்களுக்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இதுபோன்ற தவறுகளை செய்ய தயாராகி வருபவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் வகையிலும் ஊழல் எதிர்ப்பு செயற்பாட்டாளர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் ஒரு தீர்ப்பை வழங்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட பின்னர் மகேன் வீரமன் தலைமையிலான 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு பிரதிவாதிகள் இருவருக்கும் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தனர்.